பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில இருக்கிற மக்களுக்கு கடனிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும்படியாக, அந்த கடனை திருப்ப செலுத்தக்கூடிய வசதி வாய்ப்புகளை, நல்ல வேலைகளை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். ஒருவேளை உங்க குடும்பத்துல கடன் பிரச்சனை இருக்குமானால் நீங்கள் ஜெபியுங்கள். நிச்சயம் உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி அஞ்சாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நம்முடைய ஆண்டவர் யார் என்றால் ஜெபத்தை கேட்கிறவர். நம்முடைய ஆண்டவர் யார் என்று சொன்னால் கூப்பிடுகிற காக்கை குஞ்சிக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர். உங்க வாழ்க்கையில ஏராளமான ஜெபத்தை நீங்கள் பண்ணி கொண்டிருக்கலாம். பல காரியங்களுக்கு பதில் வந்திருக்கலாம். பல காரி காரியங்களுக்கு அது தாமதித்து கொண்டிருக்கலாம். சில காரியங்களுக்கு இன்னும் பதிலே வரலையே சொல்லி சோர்ந்து போன ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஒன்று நிச்சயம், அவர் ஜெபத்தை கேட்கிறவர். அதாவது வேதம் சொல்கிறது, அதினதின் காலத்துல அவர் நேர்த்தியாக செய்வார். இப்பொழுது ஒரு பனைமரத்தை நட்டுறோம் அப்படின்னா அது மறுநாளே மறு மாதத்திலே வளர்ந்து நமக்கு கனிகளை தந்துடாது. அதுக்குன்னு ஒரு காலங்கள் இருக்கு. அதே போல சில ஜெபத்துக்கு ஆண்டவர் ஒரு காலங்களை வைத்திருக்கிறார். அதுவரை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் சோர்ந்து போகாமல் ஜெபித்து கொண்டிருக்க வேண்டும். வேதத்துல எசேக்கியா ஜெபிக்கிறார். அவர் வியாதிப்பட்டு மரணத்துக்கு எதுவாய் இருக்கிறார். அந்த சூழ்நிலையில தான் ஆண்டவர் அவருக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணி அவருக்கு அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் சுகத்தை கொடுக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசித்து போவோம் என்று சொன்னால், அதிலே எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு எதுவாய் இருக்கும்போது சுவர்புறமாய் திரும்பி அவர் தன்னுடைய வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அவருக்கு ஆயுஷ் நாட்களை கூட்டி கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்கிறார், வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், இவர் பிழைக்க மாட்டார் என்று சொன்ன பொழுது அந்த வியாதி நேரத்துல அவர் ஜெபிக்கும் போது ஆயுஷ் நாட்களை பதினைந்து ஆண்டு காலம் கூட்டி கொடுக்கிறார். ஒருவேளை உங்க சரீர ரீதியாய் பலவீனத்துக்காக ஆண்டவரிடம் ஜெபித்து கொண்டிருக்கலாம். நிச்சயம் கர்த்தர் உங்க சரீர சுகத்தை தருவார். ஒருவேளை உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். நிச்சயம் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு நன்மை செய்வார். நீங்கள் ஜெபிப்பதில் சோர்ந்து போகாதீர்கள், தளர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். ஒருவேளை எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே, நான் எவ்வளவு நாள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பது? விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, அற்புதம் நடக்கும். அவருக்கு பெயரே ஜெபத்தை கேட்கிறவர். உங்களுடைய ஜெபத்துக்கு நிச்சயம் பதில் வரப்போகிறது. விசுவாசத்தோடு காத்திருப்போம், ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் வைத்திருக்கிறீர், அதிலே அற்புதம் செய்ய போகிறீர். இப்பொழுது கூட அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த காரியத்துக்காய் ஜெபித்து கொண்டிருக்காங்களோ அதுல ஒரு அற்புதம் நடப்பதாக, ஒரு அதிசயம் நடப்பதாக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நாள் முழுவதும் எங்களோடு கூட வருவீராக. தடைகள் விலகட்டும். இயேசுவின் மூல ஜெபங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய kalaimanna செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.